மேஷ ராசி மேஷ லக்னத்தில் பிறந்த அன்பானவர்களே வணக்கம். நான் கலியன் ஆறுமுகம், கள்ளக்குறிச்சி. உங்கள் அனைவருக்கும் எல்லா நலங்களும் வளங்களும் உண்டாகட்டும். 1/5/2024 புதன்கிழமையன்று நிகழவிருக்கும் குரு பெயர்ச்சியில் குரு பகவான் உங்கள் ராசி அல்லது லக்னத்திற்கு இரண்டில் வந்து அமர்கிறார். சென்ற குரு பெயர்ச்சியில் சுமார் ஒரு வருடமாக குரு பகவானின் பாதுகாப்பில் இருந்து வந்தீர்கள். சென்ற வருடம் குரு பகவான் உங்களுக்கு கௌரவம், அந்தஸ்து, மரியாதை எல்லாம் கிடைக்கச் செய்தார். குழந்தைகள் பற்றிய கவலைகளை குரு தீர்த்து வைத்திருந்தார். ஒரு சிலருக்கு தாமதித்த குழந்தை பாக்கியம் கிடைத்திருக்கும். உங்கள் திட்டங்கள் ஓரளவு மகிழ்ச்சி தந்திருக்கும். பூர்வீக சொத்து இருந்தால் அது சம்பந்தமான கவலை இருந்திருந்தால் அது ஒரு நிம்மதியை தந்திருக்கும். இரண்டாவது குழந்தை சம்பந்தமான வாழ்க்கை நிகழ்வுகள் மகிழ்ச்சி தந்திருக்கும். ஒரு சிலருக்கு பிறந்த ஜாதகப்படி திருமண பாக்கியம் இருந்து அதற்கான திசாபுத்திகளும் நடந்திருந்தால் அவர்களுக்கு மட்டும் திருமண பாக்கியம் கிடைத்திருக்கும். வாடிக்கையாளர் உறவு, இல்லற வாழ்க்கை இவை நன்றாக திருப்தியாக இருந்திருக்கும். உங்கள் இரண்டாவது குழந்தை சம்பந்தமான வாழ்க்கை நிகழ்வுகள் நன்மையாக இருந்திருக்கும். நீங்கள் ஒரு சிலர் ஆன்மீக பயணங்கள், தூரதேச பயணங்கள் போய் வந்திருப்பீர்கள். மாணவர்களுக்கு அவர்கள் விரும்பிய கல்லூரி, அவர்கள் விரும்பிய பாடப்பிரிவுகள் கிடைத்திருக்கும். மேஷராசி மேஷ லக்கண ஜாதகர்களுக்கு இடமாற்றம், வீடு மாற்றம், ஊர் மாற்றம், வீட்டில் சொத்தில் ஆல்ட்ரேஷன் இவையெல்லாம் கூட நடந்திருக்கும் வாய்ப்பு உண்டு. தொழில் செய்பவர்களுக்கு ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலை, லாபம் குறைவு இருந்திருக்கும். பொதுவாக சென்ற ஆண்டு நீங்கள் நினைத்தது எல்லாமே ஓரளவு திருப்தியாக நடந்திருக்கும். இனி இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு என்ன என்ன பலன்கள் நடக்கும் என்பதை பார்க்கலாம். இந்த குரு பெயர்ச்சியில் நான் முன்னமே சொன்னபடி உங்கள் மேஷ ராசி அல்லது மேஷ லக்கணத்திற்கு குரு இரண்டில் வந்து அமர்கிறார். உங்களுக்கு பணம் சம்பாதிக்கும் நோக்கம் அதிகமாகும். இந்த ஆண்டின் வருகின்ற ஆண்டின் ஒரு சில மாதங்களில் வருமானம் நன்றாக வரும். இந்த வருடம் வருமானம், குடும்பம் இவற்றில் ஏதாவது ஒன்றில் அவ்வளவாக மனநிறைவு ஏற்படாது. வருமானம் வந்தால் குடும்பத்தில் குழப்பங்கள், சிக்கல்கள் இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்பட்டால் வருமான குறைவு ஏற்படும். பொருளாதாரம் திருப்தி தராது. பண பற்றாக்குறை ஏற்படலாம். சில சுப செலவுகளும் வரும். ஜோதிடர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் வருமானம் நன்கு வரும். தந்தையின் வருமானம் கிடைக்கும். தந்தை வெளியூர் சென்றிருந்தால் பணம் சம்பாதித்து திரும்பி வருவார். வராது என்று நீங்கள் நினைத்திருந்த ஏதாவது ஒரு பணவரவு அல்லது கிடைக்காது, காணாமல் போய்விட்டது என்று நினைத்திருந்த ஏதாவது ஒரு நகையோ உங்களுக்கு திரும்ப கிடைக்கும் வாய்ப்பு உருவாகும்.
பொதுவாக எல்லா மேஷராசி மேஷ லக்னக்காரர்களுக்கும் இந்த வருடம் கொஞ்சம் கடன் பிரச்சனை வரும். ஏற்கனவே உள்ள கடனுடன் மேலும் ஒரு கடன் வாங்க நேரிடலாம். வம்பு வழக்கு வந்தால் ஒதுங்கி போவது நல்லது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலகும். ஆனால் முழுவதுமாக நீங்கிவிடாது. ஒரு சிலர் கொஞ்சம் கடன் அடைக்கவும் வாய்ப்பு உண்டாகும். போட்டித் தேர்வுகள் எழுதும் மாணவர்கள் இன்னும் அதிகமான முயற்சி எடுக்க வேண்டியிருக்கும். வாடகை வருமானம் வருவதில் சில சிக்கல்கள் வரும். பம்பு வழக்கு இவற்றில் சாதகமில்லாத சூழ்நிலை இருக்கிறது. வீடு சொத்து சம்பந்தமான ஒரு திருப்தியற்ற சூழ்நிலை இன்னும் ஓராண்டு நீடிக்கும். தாய் நலம் கவனிக்கப்பட வேண்டி வரும். நோய் உள்ளவர்களுக்கும் குணமாவதற்கு கொஞ்சம் தாமதமாகும். மாமனார் சொத்தில் உள்ள பிரச்சனைகள் தீர்வது போல் ஒரு தோற்றம் உருவாகும். உயிர் பயம் இருந்தவர்களுக்கு அந்த பயம் இனி தேவையில்லை. திடீரென்று ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். இருந்தாலும் பணம் சம்பந்தமாக ஏதாவது ஒரு தலை குனிவு, ஒரு பழிச்சொல், ஒரு அவமானம் இருக்கும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தங்கம் நகை சார்ந்த பிரச்சனைகளில் ஒரு இழப்பு ஏற்படலாம். எந்த கண்டம் வந்தாலும், எந்த நெருக்கடியான சூழ்நிலை வந்தாலும் அது விலகிவிடும். குழந்தை பற்றிய கவலை உண்டாகும். குழந்தைக்கு வீடு கட்டும் சூழ்நிலை உருவாகும். குழந்தை இனி நன்றாக படிக்கும். குழந்தைக்கு ஏதாவது உத்தியோகம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. மூன்றாவது குழந்தை இருந்தால் அவர் வந்து உங்கள் குடும்பத்தில் தங்குவார். அது உங்களுக்கு மனமகிழ்ச்சியை தராது. அதனால் சங்கடங்கள் உருவாகலாம். தொழில் செய்பவர்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலகும். ஆனாலும் வருமானம் பெரிய அளவில் வர கொஞ்சம் காலதாமதமாகும். தொழிலை விரிவுபடுத்த வேண்டும் என்ற ஆசை எண்ணங்கள் உருவாகும். அந்த எண்ணத்தை இப்பொழுது ஒத்தி போடுவது, தவிர்ப்பது நன்மை தரும். வயிறு சம்பந்தமான தொந்தரவு உருவாகும். எக்ஸ்ரே, ஸ்கேன் எடுக்க வேண்டியது வரலாம். பொதுவாக தாய் நலம், சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தொடர்வதற்கான வாய்ப்பு உண்டு. தொடருவதற்கான வாய்ப்பு தெரிகிறது. ஜூலை மாதம் பாதிக்கு மேல் ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு கௌரவம் கிடைக்க பெறுவீர்கள். இனி இந்த சித்திரை மாதம் வருகின்ற தீபாவளி பண்டிகையிலிருந்து பொங்கல் பண்டிகை வரையிலும் 2025 ஏப்ரல் மாதத்தில் சில நாட்களும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். வீட்டில் மின்சார பொருட்கள் பழுதாகும். சொத்து வாகனம் சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனை வரலாம். தாயார் அல்லது உங்களுடைய உடல்நலம் சம்பந்தமான கவலைகள் வர வாய்ப்பு உருவாகும். தலைவலி தொந்தரவு உண்டாகலாம். உயரமான இடங்கள், படிக்கட்டு, ஏணி, டாய்லெட்டு ஆகிய இடங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கால், மூட்டு, பாதம் இது சம்பந்தமான வலிகள் வர வாய்ப்பு உள்ளது. வலிகள் வந்தால் உடனடியாக மருத்துவம் பார்த்து கொள்ள வேண்டும்.
ஆவணி மாதம் ஆரம்ப சில நாட்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செயல்கள் நடக்கும். ஆடி, ஆவணி, புரட்டாசி ஆகிய மாதங்களில் வருமானம், குடும்பம், மனைவி இவை சம்பந்தமான சின்ன சின்ன சங்கடங்கள் உருவாகலாம். கார்த்திகை, மார்கழி, தை மாதங்களில் வருமானம் நன்றாக இருக்கும், திருப்தி தரும். அழகு பொருட்கள், ஆடம்பரமான பொருட்கள், ஆடைகள் இவை வாங்குவீர்கள். உங்கள் ராசி லக்கணத்திற்கு இரண்டில் வந்துள்ள குரு ஓரளவுக்கு நன்மைகள் செய்வார். பால் தானம், கொண்டைக்கடலை தானம் செய்து வாருங்கள். உங்களுக்கு குரு பகவான் நன்மைகளை அருள்வார். நன்றி நண்பர்களே. உங்கள் அனைவருக்கும் எல்லா நலங்களும் வளங்களும் உண்டாகட்டும்.